வணக்கம், பாலமுருகன். விஜயலட்சுமியை வம்புக்கிழுத்து தேவையில்லாம சீமானுக்கு ஆக்கரை சொருகி விட்டுருக்காங்க நாம் தமிழருடைய ஜாம்பிஸ் தம்பிக. உடனே விஜயலட்சுமிக்கு நார்மலாகவே விஜயலட்சுமி சாமி ஆடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை கேட்டவுடனே அவங்க பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க.
ஏண்டா நாம் தமிழர் கட்சி நாய்ங்களா, உங்க அண்ணன் சீமான வந்து நல்லபடியா வாழ்றதுக்கு விடவே மாட்டீங்களாடா? ம் இன்னைக்கு எங்கேயோ முக்தார் அகமது ஏதோ ஒரு இன்டர்வியூ பண்ணா எதுக்குடா உட்காந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் என்னைய பத்தி தப்பு தப்பா பேசிட்டு என்னைய வம்புக்கு இழுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ம் எதுக்கு முக்தார் அகமதை வந்து மாமா பையன் மாமா பையன் கூப்பிட்டு இருக்கிறீங்க? மொத்தம் மாமா வேலை பண்றவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியில தான்டா வச்சிருக்கீங்க. முக்தார் அகமதை என்ன கேள்வி கேட்டீங்க? விஜயலட்சுமியும் சீமானும் உல்லாசமா இருக்கும் போது நீ வந்து விளக்கு போச்சியா அப்படின்னு கேட்டீங்களா? நானும் சீமானும் உல்லாசமா இருக்கும் போது மாமா வேலை பண்ணி எங்களுக்கு விளக்கு பிடிச்சது யார் தெரியுமா? மதுரை செல்வம் அப்படின்ற ஒரு தொடப்பக்கட்ட நாய் சீமான் கூடயே சுத்தி நிக்கிறான். உங்க கட்சியில தானா இருக்கிறான். அவன் தாண்டா எங்களுக்கு மாமா வேலை பண்ணி அவன் தாண்டா எங்களுக்கு விளக்கு போச்சான். அதனாலதான் அவன் மாமா சீமானுக்கு ஒரு பிரச்சனைன்னு போன வருஷம் கதறின்னு என்கிட்ட ஓடி வந்தான். அக்கா உங்க வீட்டுக்காரரை விட்டு கொடுக்காதீங்க அக்கா, நான் இருக்கேன்க்கா அப்படின்னு தானா வரல. ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துறேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு சீமான் சொல்லி அவன் மாமா வேலை பண்றதுக்கு வந்தான். அவன்கிட்ட போய் கேளுங்கடா, நீ எதுக்கு சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் மாமா வேலை பண்ணுன்னு அவன்கிட்ட போய் கேளுங்க. அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் தம்பி வழக்க வாபஸ் கொடுக்க வச்சுட்டு எனக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி ஐம்பதாயிரம் ரூபாய் கையில கொடுத்து அக்கா பத்திரமா பெங்களூர் போய் சேர்ந்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வழி அனுப்பிச்சு வச்சாரு. அவர்கிட்ட போய் கேளுங்கடா, நீ எதுக்கு சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் மாமா வேலை பண்ண தம்பி அண்ணன் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் தம்பிட்ட போய் கேளுங்க. அதுக்கப்புறம் உங்க அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே வந்து நிப்பாளாமே ஒரு மாமி, கஸ்தூரின்ற ஒரு மாமி, அவளோட ஆடியோ தான் நான் போன வாரம் டெலிகாஸ்ட் பண்ணி காமிச்சேனே. அவதான் அதுல சொன்னலடா, நான் தான் வந்து விஜயலட்சுமிக்கு காசு கொடுக்க சொன்னேன், அவ ரொம்ப பாவோ அப்படின்னு சொன்னால, அவள்கிட்ட போய் கேளுங்கடா, நீ எதுக்கு மாமி வேலை பண்ணுன்னு போய் அவள்கிட்ட போய் கேளுங்க. இப்படி மொத்த மாமாங்களும் மாமிங்களும் உங்க கட்சியில வச்சுட்டு எதுக்கடா வந்து முக்தார் அகமது ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மாமா மாமிங்கன்னு கூப்பிட்டு நிக்கிறீங்க? அப்புறம் என்ன ஸ்டேஷன்ல வந்து வழக்க வாபஸ் கொடுத்தாச்சு, அதனால விஜயலட்சுமி இனிமேல் தேவை கிடையாது அப்படின்னு உடம்பு ஊறுதோ? எஃப்ஐஆர் குவாஷ் பண்ற வழக்கு வரும்டா, வந்து நான் சரின்னு சொல்லி நல்லபடியா விட்டு கொடுத்தா தானடா உங்க அண்ணா வந்து ஃப்ரீ ஆவாரு. அவர் ஃப்ரீ எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா அவர் எப்படிடா வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணுவாரு? இதெல்லாம் சோறு தின்னா தெரியும். மிச்ச எதையோ தின்னுகிட்டே இருந்தா இப்படிதான் மோதிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். என்கிட்ட மோதுனா சீமான் ஒரு நாள் கம்பிதான் என்ன வேண்டியதா இருக்கும். ஆ கோர்ட்டு கேஸ் எல்லாம் தேவையில்லை ராஜா. நான் இப்ப கிளம்பி வந்து பிரஸ் மீட் வச்சு சீமான் என்ன பண்ணாரு, மதுரை செல்வம் என்ன பண்ணா, போன வருஷம் அவங்க என்ன பண்ணதுக்கு நான் வந்து கதறிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்றது எல்லாம் நான் கிளாரிஃபை பண்றேன்டா. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? திமுக கூட சேர்ந்து நான் கூட்டு சதி பண்ணிட்டு இருக்கிறேனா? நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, நீங்க இப்படி கொழுப்பு புடிச்சு பேச பேச ஒரு நாள் சீமான் கம்பி எண்ணுவாரு, அவ்வளவுதான் நடக்க போகுது.
அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன காரணத்துக்காக சத்தியம் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய முக்தாருக்கு பேட்டி கொடுத்த, சீமானுக்கும் உனக்கு இருக்கக்கூடிய உறவுக்கு அவ்வளவு அவ்வளவு விஷயத்தை அவர் பேசுறாரு, உங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில உட்காந்து அவர் என்ன வழக்கா பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி வரிக்கு வரி வண்ண வண்ணமா தம்பிகள் எல்லாமே பயங்கரமா விஜயலட்சுமிக்கு எதிராக போஸ்ட் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே விஜயலட்சுமிக்கு நார்மலாவே விஜயலட்சுமி சாமி ஆடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை கேட்டவுடனே அவங்க பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க.
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். சீமான், எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
முக்கியமா இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த விளக்கு பிடிச்சவங்க எல்லாம் யாரு? எனக்கும் சீமானுக்கும் கடந்த பதினாலு வருஷமா எவன் எவன்லாம் விளக்கு பிடிச்சான்? ஏண்டா விளக்கு பிடிக்கக்கூடிய பசங்களா? நாம் தமிழர் கட்சியே மாமா பயல்களும் மாமி மாமிகளும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு கட்சியில நீங்கெல்லாம் விளக்கு பிடிக்கிறத பத்தி என்கிட்ட கேட்கலாமாடா? வாங்கடா, உங்களுக்கு யார் யார் எனக்கு சீமானுக்கு விளக்கு பிடிச்சாங்கிறத வரி வரியா உங்களுக்கு எழுதுறேன்னு சொல்லி வண்ண வண்ணமா இவங்களும் ரீபோஸ்ட் போட்டு விட்டுருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான மூணு கேரக்டர் சொல்லியிருக்கிறாங்க. மதுரை செல்வம், ரெண்டாவது இந்த சாட்டா மாமா பைய, மூணாவது இந்த பொம்பளை மாமா ஒன்று தெரிஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அரை திராவிடியா கஸ்தூரி. அவ இந்த மூன்று லேடி தாண்டா எங்களுக்கு மொத்தமா வந்துகிட்டு வழக்கு பிடிச்சாங்க. உங்களுக்கு வேணும்னா பேட்டி வேணும்னா எப்படி எப்படிலாம் வண்ண வண்ணமா நீங்க வழக்கு பிடிச்சிங்கன்னு சொல்லி அவனுங்களை போய் பேட்டி எடுங்கடா. என்னைய வந்துகிட்டு ஒரு சேனல்ல உட்காந்து பேட்டி எடுக்க பேட்டி கொடுக்கறதும் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் நீங்கெல்லாம் யாரா? உங்களுக்கு என்னடா கூந்தல்ல உங்களுக்கு அதிகாரம் இருக்கு என்னை கேள்வி கேட்கறதுக்கு? சீமானுக்கே என்னை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் இல்லைன்னு சொல்லி ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். நீங்கெல்லாம் எங்கன்றா கிளம்பி வந்தீங்க? உண்டு இல்லைன்னு ஆக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லி பெரிய மிரட்டலை விஜயலட்சுமி விட்டுருக்காங்க.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க. உம்.
இந்த மாதிரியே தேவையில்லாம ஜாஸ்தியா நீங்க பேசிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா சீமான கயிறு கட்டி நல்லா உரியடி அடிக்காம நான் விட மாட்டேன். கேஸுக்கு வளசரவாக்கத்துல எப்படி நீங்கெல்லாம் பொங்குனீங்க? உங்க அண்ணன் எப்பேற்பட்ட ஆம்பளை, மேடைக்கு மேடை ஆண்மை ஆண்மகன், ஆம்பளையா இருக்கிறவன், வீரச்சு வீர தமிழச்சி மாப்பிள்ள பால் குடிச்சவன், நீங்கெல்லாம் ஒரு ஆய் அப்பனுக்கு பிறந்தவங்க, எவ்வளவு ஆம்பளைகள்ங்கிற வார்த்தையை நீ உங்க சீமான் வெளியில விட்டா அப்படி. ஆனா உண்மையான ஆம்பளை பண்ணக்கூடிய காரியம் வளசரவாக்கத்துல போனை போட்டு நீங்க எந்த அளவுக்கு பேடித்தனமா நடந்துக்கிட்டீங்கிறத ஊரும் உலகமும் பார்த்துச்சே. உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணே கிடையாதா அப்படிங்கிற ரேஞ்சில் விஜயலட்சுமி அடிச்சு விட்டுருக்காங்க. இதை விட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றாங்க.
இவனுங்கெல்லாம் சோத்தையே பார்க்காத கூட்டம். அதுதான் நமக்கு இது வரைக்கும் ஆச்சரியம். இது நாள் வரைக்கும் எவ்வளவு கருத்து ஒரு எவ்வளவு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நம்ம நேரடியா நம்மளுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவோம், அவங்களும் நம்மளுடைய கருத்துக்களுக்கு மறுத்து பதிவு பண்ணுவாங்க. ஆனா சோறு தின்றவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க. இந்த நாம் தமிழர்ல இருக்கிறவன் எவனுமே சோத்தையே பார்க்காத கூட்டம். இது இல்லாம தப்பி தவறி கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் சோறு தின்றவனா இருந்தாலும் அந்த சோத்துல அவன் உப்பு போட்டு தின்றவன் கிடையாது. அதனால ஒட்டுமொத்த மாமா கூடாரமும் ஒட்டுமொத்த மாமி கூடாரமும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எவனுமே வந்துகிட்டு என்னைய பத்தி பேசுறதுக்கான யோக்கியதை அவங்களுக்கு கிடையாது. ஜாஸ்தியா பேசுனீங்க சீமானா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், கேஸ் ரிட்டர்ன் வரட்டும்டா. நான் பாட்டலாம் அமைதியா இருந்தேன். உங்களை மாதிரி அல்லு சில்லறைகளை இந்த உலகத்திலே பார்க்க முடியாதுன்னு சொல்லி மிகப்பெரிய வெறுப்போட உச்சக்கட்டத்துல நான் பெங்களூர்ல எங்க அக்காவை வச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது எவ்வளவு துயரம் மிகுந்தது, எவ்வளவு வலி மிகுந்ததுன்னு இனிமேலாம் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்ட முடியாது. ஏன்னா என்னுடைய வீடியோவும் என்னுடைய வலியும் ஒருத்தனுக்கு புரியும், மனிதனாக இருந்தால் புரியும், மனித ஜென்மங்களுக்கு புரியும் சொல்லிட்டு தான் நான் இது வரைக்கும் பண்ணினேன். ஆனா நீங்கெல்லாம் மனிதர்கள் கிடையாது, மகான்கள், ஏலியன்ஸுகள் நீங்கெல்லாம். அதனால எங்களுடைய மனிதத்தன்மையை வந்து உங்கள்கிட்ட விளக்கம் சொல்றதுக்கு இனிமே முடியாது. அதனால பேசாம இருக்கிறேன். கோர்ட்டுல கேஸ் இருக்கு, பெண்டிங் இருக்கு, நீதி பரிபாலனம் இதை பார்த்துக்கும். எத்தனை முறை என்னென்ன விஷயம் நடந்துச்சுங்கிறத பக்காவா கோர்ட்ல கொடுத்துருக்கேன். அதனால ஒழுங்கா நீதி கையில கிடைக்கிற வரைக்குமாவது நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா, என்னைய வந்து சூடாத்தாம இருந்தீங்கன்னா நானும் பேசாம இருப்பேன். இல்லாம ஏதாவது அம்பு கிம்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க அண்ணனை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற ரேஞ்சில் வீடியோ போட்டு நல்லா மிரட்ட மிரட்ட மிரட்டி இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த வீடியோ விஷயம் விஜயலட்சுமி விஷயத்தெல்லாம் விட்டுருவோம். நாம என்ன கேட்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய தவிர்க்கவே முடியாத மிகப்பெரிய சக்தியா மாறிடுச்சுன்னு சொல்லி காலையிலக்கும் மத்தியானத்துக்கும் போஸ்டா போட்டு தள்ளக்கூடிய தம்பிகளுக்கு முன்னாடி நாங்க கேட்கிறோம். உங்க பா பாணிக்கே வர்றோம், நீங்க சொல்றதே கேட்கிறோம். தவிர்க்கவே முடியாம நாம் தமிழர் கட்சி தாறுமாறா வளர்ந்து நிக்குது. அதனால அண்ணன் போற இடத்துல வர்ற இடத்துல எல்லாத்தையுமே வேட்பாளரை தாறுமாறா அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அறிவிச்சுட்டு பயங்கரமா சொல்றாரு, சின்னம் கரும்பு சின்னம் நம்ம கைகளில் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, சின்னத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், அந்த சின்னத்தை நான் வாங்கி கொண்டு வந்து உங்கள் கைகளில் தருவேன். ஆகையால் அதை வாங்கி கொண்டு வந்து வாக்குப்பெட்டிக்கு முன்னால் நீங்கள் குத்துங்கள், அது வரைக்கும் எனது முகங்களை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் ஏற்கனவே நமது கொள்கை கோட்பாடில் பேசியிருக்கக்கூடிய விஷயம்தான் என்ன, நமக்கு சின்னம் என்பது வந்துகிட்டு தற்காலிகமானதுதான். ஏன் என்று கேட்டால் சின்னத்தை வைத்துக் கொண்டு கொள்கையை மறந்து விடுகிறார்கள். அப்படித்தான் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு உதயசூரியனை வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு குத்திக் கொண்டிருக்கிறது. அதே போல் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி ரெட்டலையை வைத்துக் கொண்டு இங்கு மின்னிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இவர்களுக்கெல்லாம் எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. நாம் தமிழர், நாமே தமிழர், நமக்காக மட்டும்தான் கொள்கை உண்டு. ஆகையால் நாம் சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கு சின்னம் தேவையில்லை அப்படின்னு அண்ணே முழங்கு முழங்கு முழங்கி இருந்தார்ல, இப்போ வந்துகிட்டு தம்பிக எல்லாமே சின்ன போச்சு சின்ன போச்சு சின்ன போச்சு நல்லா உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுல வந்துகிட்டு இவரு கள்ளத்தோணி அடிச்சாரு. உனக்கு சின்னத்தை நான் வாங்கிக்கிட்டு வந்தது கையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேடையில நெஞ்சு சட்டையை விரிச்சு விட்டுட்டு ஒன்னும் கவலைப்படாத, பத்திரமாயிரு, கரெக்டா எலெக்ஷன் நேரத்துல உனக்கு கரும்பு சின்னம் முன்னாடி இருக்கும், போட்டு நீ குத்துவ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு கள்ளத்தோணி வேலை பண்ணாரு. அது என்னங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். அங்க போய் கர்நாடகால காரி துப்பாத குறையா என்ன சீக்கிரம் வெளியே போங்கய்யா, நான் சாப்பிட போகணும்னு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட மானம் கெட்ட வார்த்தையை வாங்கிக்கிட்டு வந்தாரு. அந்த ஆள் என்ன சொல்லிட்டாரு, வா கன்னடமும் தமிழும் சேர்ந்து கூட்டு வைப்போம், உங்களுக்கு நல்ல ஆப்பு வச்சிருக்கிறாங்களா. இது இல்லாம இந்த விஷயம் அங்க இருக்கக்கூடிய விஜயலட்சுமிக்கு தெரியல. தெரிஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா சாத்துப்படி கிடைச்சிருக்கும். அதனால போன மச்சான் திரும்பி வந்தாங்க கரதையா ஸ்பீடா வந்து உட்காந்துக்கிட்டு தலையில துண்டை போட்டு அடுத்து என்ன யோசிக்கலாம் அப்படிங்கிற யோசனை பண்ணி அந்த யோசனையின் விளைவாக வந்திருக்கக்கூடிய வார்த்தை தான் உங்களுக்கு எண்ணம் தான் முக்கியம், சின்னம் முக்கியம் கிடையாது. ஆகையால் யானையோ பூனையோ நாயோ நரியோ ஏதோ ஒரு சின்னம் வந்து நமக்கு கொடுப்பாங்க, அதை பார்த்து நம்ம குத்துவோம், அதை கொண்டுட்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு பாதி தம்பிகள் அதுக்கு தயாராயிட்டாங்க. சின்னம் இல்லாம போனாதாங்க எங்களுக்கு என்னங்க, எது கொடுக்குதோ உடனடியாக மக்கள் களத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆற்றல் பேராற்றல் எங்களிடம் உண்டு அப்படின்னு சொல்லி பாதி பேர் கிளம்பியிருக்காங்க. பாதி பேரு சின்னம் போச்சு, எங்களுக்கு வந்து கரும்பு போச்சு, எல்லாம் போச்சுன்னு சொல்லி தலையில துண்டை போட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க பாதி பேரு. இந்த ஆள் வந்துகிட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்த போய் ரிட்டர்ன் வரும்போது தோல்வியின் முகம் அந்த உட்காந்துருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாம.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஆரம்பிக்கலாங்களா?